Hello friends, welcome to my channel. நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் பாருங்கள், செடியெல்லாம் பார்க்கும்போதே தெரியும் உங்களுக்கு எந்த அளவுக்கு நல்லா வாட்டமாக இருக்குதுன்ட்டு. அந்த வெயில் எந்த அளவுக்கு இருக்குது பாருங்கள். இன்னும் வந்து சித்திரையே பிறக்கலை, இப்போயே வந்து ரொம்ப வெயில் தாக்கம் அதிகமாக இருக்குது. செடி பாருங்கள், தண்ணி ஊற்றிட்டே இருந்தால் கூட அப்படியே அந்த காஞ்சி போகுது, கருகி போகுது. தக்காளி செடியெல்லாம் எந்த அளவுக்கு சூப்பராக இருந்தது பாருங்கள். இப்போ நல்லா காயெல்லாம் கொடுத்துட்ருக்குது, அறுவடையெல்லாம் முடிய போகுது. அந்த சமயத்தில் செடியெல்லாம் பார்த்திங்கன்னா ரொம்ப வாட்டமாக இருக்குது. சாமந்தியும் நம்ம தோட்டத்தில் பூத்துட்டு தான் இருக்குது. இப்போ நல்லா சூப்பராக பூக்குது. இப்போ நான் நர்சரிக்கு போயிட்டு இருந்தேன், உரம் வாங்கிட்டு வரலான்னு சொல்லிட்டு. அப்போ வந்து நான் ஒயிட் கலர் சாமந்தி பார்த்தேன். இப்போ வந்து சூப்பர் சூப்பர் சாமந்தி செடியாக வந்து இறங்கியிருக்குதுங்க. இங்கே பாருங்கள், இது வந்து காஸ்மோஸ் வந்து நான் விதை போட்டு நல்லா வளர்ந்து வந்தது நாற்று. அதை நான் வந்து நைட் டைமில் வந்து நான் எடுத்து மாற்றி வச்ச வீடியோஸ் போடலை. அப்புறம் கொஞ்சம் கீரை விதையும் போட்டு விட்டேன். அது மேலே பாருங்கள், தொட்டி ஒன்று அப்படியே விழுந்து அந்த செடி அப்படியே நசுங்கி போயிருக்கு. அது வருமா என்னான்னு தெரியல, பார்க்கலாம். இப்போ இந்த 3 க்ரோ பேக்ல நான் வந்து அரைக்கீரை, முளைக்கீரை, அப்புறம் வந்து முள்ளங்கி விதை போட்டிருக்கேன். இதுதான் அந்த காஸ்மோஸ் செடி. இது 2 நாற்று வந்துச்சு. அதை நான் எடுத்து மாற்றி வச்சேன். கடைசியில் அந்த தொட்டி வந்து மேலே வச்சுருந்தது வந்து கைப்பிடி மேலே வச்சுருந்தது வந்து விழுந்துட்டு இருக்குது. எப்படி விழுந்ததுன்னு தெரியல. அது அந்த செடி மேலே விழுந்து செடி நசுங்கி போயிருக்கு. எப்படி வருதுன்னு பார்க்கலாம். சாமந்தி பாருங்கள், நல்லா சூப்பராகவே பூத்துட்ருக்குது. நான் இன்றைக்கி சாமந்தி பூ பறிக்கலை, ஏன்னா வந்து நம்ம இன்னும் ஒரு 2 டேஸ் போனதுக்கப்புறம் நம்ம வந்து பறிச்சிக்கலாம் சொல்லிட்டு விட்டுட்டேன். இந்த மல்லி பாருங்கள், நம்ம கட் பண்ணி ஃபுல்லாக கவாத்து பண்ணி விட்டதுக்கப்புறம் இப்போ வந்த தளிர் எல்லாமே வந்து நல்லா சூப்பராக வந்திருக்குது. மொட்டுக்கள் உடனே வைக்க ஆரம்பிச்சிருச்சு பாருங்கள். அதேமாதிரி கனகாமரம் செடியும் உங்ககிட்ட காமிச்சிருப்பேன். நிறையாவே நம்ம தோட்டத்தில் நிறைய பூக்கள் பூத்துக்கிட்டே இருக்குது. கனகாமரம் செடியும் ஒரு 3 தான் இருக்குது. அதேமாதிரி இந்த ரெட் ரோஸ் பாருங்கள், இது வரைக்கும் நான் வந்து ஒரு 3 பூ பறிச்சிட்டேன். இப்போ 4வது பூ இன்னைக்கு வந்து 2 பூ ஒரே சமயத்தில் பறிக்க போகிறேன். பாருங்கள், இந்த பூவும் பறிச்சிக்க போகிறேன். இன்னும் ஒரு பூ இருக்கும், 2 பூவும் பறிச்சுட்டு காட்டுறேன் பாருங்கள். சூப்பராக வந்து நம்ம வீட்டில் ரோஸ் வந்து எனக்கு அந்தளவுக்கு வரவே வராது. இப்போ தான் வந்து நல்லா பூத்துட்ருக்குது. இது பாருங்கள், இது ஒரு அழகு செடி தான். இது பேர் தெரில எனக்கு. இதில் 2 கலர்ஸ் எனக்கு கலெக்ஷன் கிடச்சிது. ரெண்டுமே வச்சுருக்கிறேன். ஒன்று வந்து தொட்டி இன்னும் மாற்றி வைக்கல, சின்ன பாட்டிலே இருக்குது. நம்ம தோட்டத்தில் வந்து அழகு செடி நிறையா இருக்கும். அப்புறம் வந்து இந்த இன்டோர் பிளான்ட் நிறையா இருக்கும். அதெல்லாம் வந்து நான் எடுத்துருக்க சிலதெல்லாம் வந்து நிழல் பகுதியில் வச்சுருக்கிறேன். உள்ளே வைக்கிற அளவுக்கு நமக்கு இடம் இல்லாததுனால நான் வந்து கொஞ்சம் பால்கனிலையும் கொஞ்சம் மேலேயே கொஞ்சம் நிழல் பகுதியில் வச்சுருக்கிறேன். ரோஸ் பாருங்கள், எவ்வளோ சூப்பராக பூத்துருக்கு பாருங்கள். இது என்ன வகை ரோஸ்லாம் தெரியல எனக்கு, ஆனால் வந்து நல்லா சூப்பராகவே பூக்குது. எந்த அளவுக்கு கலர்ஃபுல்லாகுது பாருங்கள். அப்படியே நம்ம பறிக்காமல் அப்படியே விட்டோம்னா அந்த கலர் லைட்டாக கொஞ்சம் சேஞ்ச் ஆகிடுது. அப்படி இல்லை ரோஸ் பாருங்கள், ரெட் கலரில் இருந்து அப்படியே லைட்டாக அப்படியே வந்து பிங்க் கலரில் மாறிடுச்சு பாருங்கள். 2 ரோஸுமே நமக்கு வந்து டிஃப்ரென்ஸ் தெரியுது. அப்புறம் வந்து கொஞ்சம் மிளகாய் நிறையாவே இருந்துச்சு, அதையும் நம்ம பறித்து எடுத்துக்கலாம். மிளகாவும் பாருங்கள், நான் பறிக்க பறிக்காத மாட்டும் வந்துகிட்டே இருக்குது. நான் நிறையா உங்கள்கிட்ட வீடியோஸ் போட்டிருப்பேன், நிறைய அறுவடை பண்ணி பண்ணி பார்த்துருப்பீங்க. தக்காளியும் மிளகாவும் மாற்றி மாற்றி சமத்தியாக வந்துகிட்டே இருக்குது. நமக்கு தேவையானது ஒரு வாரத்துக்கு தேவையானது நமக்கு அப்படியே கிடச்சிடுது.
ரெண்டுமே நான் கடையில் வாங்கலை. நான் இப்போ கத்திரிக்காய் வெண்டைலாம் வந்து நான் விதை போட்டது நல்லா முளைச்சி வந்திருக்குது. அதெல்லாம் வந்து நான் இப்போ தொட்டி மண்ணெல்லாம் ரெடி பண்ணிவிட்டு அதுதான் வந்து நர்சரிக்கு போயிட்டு நான் வந்து கலந்த மண்ணே வந்து அது எல்லாமே உரம் கலந்த மண் வந்து ஒரு 2 மூட்டை வாங்கிக்கிட்டு, அப்புறம் ஆட்டு எரு வந்து ஒரு மூட்டை வாங்கிட்டு வந்திருக்கிறேன். அதெல்லாம் நம்ம வந்து மிக்ஸ் பண்ணி வச்சுட்டு நம்ம வந்து வச்சுக்கலாம். ஏன்னா இப்போ தக்காளி செடியெல்லாம் அப்படியே முடிய முடிய நம்ம அப்படியே எடுத்துகிட்டு அதில் நம்ம வந்து வேறு விதை எதனா போட்டுக்கலாம். இதில் பாருங்கள், இந்த மாவு பூச்சி வந்து ஒரு கிளையில இருந்துச்சு. அதை அப்படியே ஃபுல்லாக நான் கட் பண்ணி போட்டுட்டேன். நம்ம விட்டோம்னா ஃபுல்லாக நமக்கு செடி ஃபுல்லாக பரவிடும். நம்ம பூச்சி எதனா பார்த்தீங்கன்னா உடனே நீங்கள் அதை எடுத்து அந்த கிளையை கட் பண்ணி போட்டுருங்க. அதில் வாஷ் பண்ணலாம் போகாது, நமக்கு அதிகமாக இருந்துச்சுன்னா சரி வராது. உடனே அந்த கிளையை கட் பண்ணி நம்ம வெளியே தூர போட்டுடணும். இப்போ மாவு பூச்சி வந்து நம்ம தோட்டத்தில் வர ஆரம்பிச்சிருக்குது. நம்ம வந்து தேமோர் கரைசல் எதனா தெளித்து விடணும், இல்லை வேப்பெண்ணெய் கரைசல் தெளித்து விடணும். நான் வந்து நிறைய வேலை வந்து மாடியில் வந்து செஞ்சிகிட்டே இருப்பேங்க. எல்லாத்தையும் நான் வீடியோஸ் எடுக்க முடியல, அதனால் எடுக்க முடியாது. எடுக்க முடியறத மட்டும் எடுத்து போடுறேன். டெய்லியுமே எனக்கு வந்து மாடியில் வேலை இருந்துகிட்டே இருக்கும். ஏதாவது ஒரு தொட்டியை க்ளீன் பண்ணுறது, விதை போடுறது, மாற்றி வைக்கிறது, கட் பண்ணுறதுன்னு அப்படியே ஏதாவது ஒரு வேலை வரும். நம்ம மேலே வந்தாலே நமக்கு கீழே போகவே முடியாது. நம்மளா வந்து சரி போதும் இன்றைக்கி அப்படின்னு நினச்சிட்டு போனால் தான் உண்டு. மற்றபடி நமக்கு வேலை வந்து மேலே இருந்துகிட்டே இருக்கும். அப்படியே கூட நம்ம இருந்தால் கூட நம்ம அப்படியே செஞ்சிகிட்டே இருக்கலாம். ஏதாவது நம்ம வேலை செஞ்சிகிட்டே இருக்கலாம். இருந்தாலும் அப்புறம் வீட்டு வேலையை செய்யணும் இல்லைங்களா? அதனால் வந்து நான் ஒரு காலையில் ஒரு 2 மணி நேரம், சாயந்தரம் ஒரு 2 மணி நேரம் அப்படி டைம் பிரிச்சுப்பேன். சண்டே மட்டும் கொஞ்சம் அதிகமாக டைம் எடுத்துப்பேன். ஏன்னா வந்து நம்ம மண்ணெல்லாம் வந்து நம்ம கலந்து வைக்கிறது தான் கொஞ்சம் டைம் ஆகும் எனக்கு. அதெல்லாம் பண்ணுறதுக்கு அப்புறம் பெருக்கி கூட்டி அள்ளணும். எப்பயுமே நான் மாடியை வந்து பெருக்கி பெருக்கி அள்ளிகிட்டே இருப்பேன். க்ளீனாக வச்சுக்கணும் மாடி எப்பயுமே நம்ம. அப்போ தான் நம்ம வந்து மாடி வந்து எதுவும் வீணாகாமல் இருக்கும். இப்போயே பாருங்களேன், செடியெல்லாம் வந்து அப்படியே கீழே தான் வச்சுருக்கிறேன். இந்த சின்ன சின்ன கல் தான் வச்சு வச்சுருக்கிறேன். சில செடிகள்லாம் பார்த்திங்கன்னா அப்படியே கீழேயே இருக்குது. இப்போ நம்ம அதெல்லாம் வந்து எடுத்து நம்ம கொஞ்சம் மாற்றணும். எங்களுக்கு இந்த சைடில் வந்து எங்களுக்கு அந்த ஸ்டாண்டெல்லாம் எதுவுமே கிடைக்க மாட்டுது. நானே எங்கெங்கேயோ கேட்டு பார்க்குறேன். எங்களுக்கு இந்த சைடில் வந்து யாருமே செஞ்சு கொடுக்க மாட்டேன்றாங்க. பார்ப்போம், நம்மளா கூட செஞ்சு வைக்கலான்னு நான் முயற்சி பண்ணிகிட்ருக்கிறேன். சப்போஸ் அது மாதிரி நான் ஸ்டாண்டு என்ன ரெடி பண்ணேன்னா அதையும் உங்களுக்கு வீடியோஸ் எடுத்து போடுறேன். இந்த மிளகாய் பாருங்கள், அப்படியே நல்லா கொஞ்சம் எல்லோ கலராகவே இருக்குது. சூப்பராக பாருங்கள். மிளகாய் அறுவடையும் வந்து நமக்கு முடிஞ்சது. இன்னும் வந்து ஒரு தொட்டியில் இருக்குது. அதில் வந்து ஒரு 2-3 செடி மிளகாய் மட்டும்தான் இருக்குது. அதையும் பறிச்சுக்கலாம். இங்கே பாருங்கள், இதில் வந்து ஒரு தக்காளி செடியும் இருந்துச்சு. அது வந்து அறுவடை முடிஞ்சிருச்சு. அதை நான் எடுத்து போட்டுட்டு மேலே வந்து இப்போ நான் உரம் கலந்த மண்ணெல்லாம் ஃபுல்லாக போட்டு விட்டுருக்கேன். நம்ம இன்னும் வேறு எதனா ஒரு செடி அதில் வச்சு விடலாம். இல்லைன்னா அந்த மிளகாய் அறுவடை முடிஞ்சதுக்கப்புறம் நம்ம எடுத்துகிட்டு சுத்தமாக எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து விதை எதனா போட்டு விடலாம்.
பாருங்கள், சூப்பராக வந்து நம்ம இப்போ மிளகாவை முடிச்சுட்டு இப்போ தக்காளி பார்க்கலாம். தக்காளி பாருங்கள், தக்காளி நமக்கு டெய்லியும் அப்படியே கிடச்சிட்டே இருக்குது. நான் வந்து அப்படியே பழுக்க பழுக்க எடுத்துருவேன். கொஞ்சம் செங்காயாக இருந்தால் கூட நம்ம எடுத்துக்கலாம். நமக்கு அது சட்டுன்னு பழுத்து போகுது. அப்படியே பறிச்சுட்டு போய் வச்சோம்னா கீழே ஒரு 1 டே 2 டேஸில் நமக்கு அது வந்து நல்லா செவ செவன்னு பழுத்து போகுது. இல்லைன்னா நம்ம செடியிலே வச்சு நம்ம பழுக்க வைக்கலாம். ஏன்னா வந்து நமக்கு நிறைய காய் இருக்கிறதுனால நம்ம அப்படியே செடியிலே விட்டோம்னா மற்ற காயெல்லாம் வந்து பழுக்கிறதுக்கு லேட் ஆகுது, பெருசாக ஆகிறதுக்கு லேட் ஆகுது. அதனால தான் நான் என்ன பண்ணுவேன்னா, கொஞ்சம் பழுத்த உடனே பட்டுன்னு எடுத்து அதை பறிச்சிக்கிறது. வீட்டில் நம்ம வச்சாலே அப்படியே பழுத்துரும். இந்த மாதிரி கொஞ்சம் செங்காயாக இருக்கிறதுல நம்ம வந்து மீன் குழம்புல காரக்குழம்புல போட்டோம்னா நமக்கு சூப்பராக இருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. பாருங்கள், இதெல்லாம் கொஞ்சம் அப்படியே வந்து செடியெல்லாம் வந்து இப்போ அறுவடை முடிய போகுது. கொஞ்சம் நல்லா அந்த காய்கள்லாம் பெருசாக ஆனதுக்கப்புறம் பழுத்ததுக்கப்புறம் பறிச்சுட்டு செடி எல்லாமே எடுத்துடலாம். ஒரு 5 தொட்டியில் வந்து இந்த பக்கம் ஃபுல்லாக ஆகுது தக்காளி செடி. அது ஃபுல்லாக நம்ம எடுத்துகிட்டு அடுத்தடுத்து நம்ம என்னென்ன விதைகள் போடுறோம் அப்படின்றதையும் பார்க்கலாம். பாருங்கள், ஒரே கொத்தில் ஒரு 3 தக்காளி சூப்பராக வந்து நல்லா பழுத்து போயிருக்கு. அதையும் பறிச்சுட்டேன். அடுத்தது பாருங்கள், கொஞ்சம் வந்து மிளகாய் செடியெல்லாம் வந்து கொஞ்சம் அப்படியே டல்லடிக்க மாதிரி இருக்குது. நம்ம வந்து ஏதாவது வந்து உரம் நம்ம கொடுத்துட்ருக்கணும். நான் வந்து அரிசி கழுவுன தண்ணியில் தான் வந்து புண்ணாக்கு கரைசல் தான் தெளித்து விட்டேன். இப்போ அடுத்தது வேறு எதுவும் நான் வந்து லிக்விட் இன்னும் நான் கொடுக்கல. இதுக்கப்புறம் நம்ம லிக்விட் ஏதாவது நம்ம வந்து உரம் கொடுத்தாகணும். நம்ம வந்து மீன் அமிலம் இல்லை பஞ்சகாவியா எது உங்களுக்கு கிடைக்குமோ அதை நீங்கள் ஈஸியாக வந்து நீங்கள் தண்ணியில் கலந்து நீங்கள் கொடுக்கலாம். இப்போ வந்து நான் மீன் அமிலம் தான் என்கிட்ட இருக்குது. அதை நான் வந்து தண்ணியில் கலந்து அப்புறமா வந்து நம்ம வந்து காலை டைமில் இல்லைனா சாயந்தர டைமில் நம்ம வந்து அதை ஸ்ப்ரே பண்ணி விடலாம் செடிகளுக்கு மேலே. கொஞ்சம் 2 அவரைக்காவும் இருந்துச்சு, அதையும் பறிச்சுக்கிட்டேன். அவரைக்காய் செடியே வந்து ஒன்று வந்து பூச்சி அடித்து போச்சு. நான் ஃபுல்லாக அதை பிடுங்கி போட்டுட்டேன். இப்போ ஒன்று மட்டும் நம்ம தோட்டத்தில் இருக்குது. இதுக்கப்புறம் அவரை விதையும் நம்ம வந்து எடுத்து வச்சுருக்குறோம். அதை நம்ம போட்டோம்னா நமக்கு நல்லா வரும். ஆனால் இதுக்கப்புறம் அவரை விதெல்லாம் போட்டு அந்தளவுக்கு வரும்ன்றது சந்தேகம்தான். ஏன்னா வந்து நமக்கு இப்பயே வந்து நமக்கு நாற்று இருந்ததுன்னா நம்ம மாற்றி வச்சுக்கலாம். இதுக்கப்புறம்லாம் நமக்கு வந்து வெயில் ரொம்ப அதிகமாகிடும். அவரைக்காய் வந்து வளர்ந்து செடி வளர்ந்து அதுக்கப்புறம் வந்து காய் பிடிக்கும் போது ரொம்ப வெயிலில் வந்து அது அந்தளவுக்கு நமக்கு வந்து மாவு பூச்சி வந்து அதிகமாக வந்துடும். அதனால் நம்ம வந்து இப்போ வந்து அவரை விதெல்லாம் போட தேவையில்ல. இதோடு வந்து நம்ம வந்து ஆடிப்பட்டத்துக்கு நம்ம வந்து அவரை விதை போட்டுக்கலாம். இப்போ வந்து நம்ம என்ன போடுறோம்னா, நான் கீரைகளை மட்டும் தான் வந்து ஒரு 3 கீரை வாங்கிட்டு வந்தேன், அதை தான் போட்டு விடுறேன். அப்புறம் முள்ளங்கி வந்து வாங்கிட்டு வந்துருக்கிறேன். ஏன்னா முள்ளங்கி நம்ம தோட்டத்தில் போட்டு ரொம்ப நாள் ஆயிடுச்சு. கொஞ்சம் கனகாம்பரமும் இருந்துச்சு, அதையும் நான் பறிச்சுக்கிட்டேன். கனகாம்பரம் பாருங்கள் சூப்பராகவே இருக்குது பாருங்கள், கலர் ஃபுல்லாக இருக்குது பாருங்கள். ஒரு 2 நாள் கழித்து நம்ம பறிச்சோம்னா திருப்பி நமக்கு இவ்வளோ பூ கிடைக்கும். அதை நம்ம கட்டணும்னா அப்படியே நமக்கு ஒரு முழம் வரும்.
இன்னும் கொஞ்சம் பூக்கள் இருக்குது, அதையும் பறிச்சுக்கலாம். நம்ம தோட்டத்தில் வந்து பாருங்கள், இந்த ஒயிட் கலரு அடினியம் பேர் தெரில எனக்கு சரியாக, எனக்கு அடிநியமா என்னான்னு தெரியல. இது நல்லாவே சூப்பராக பூக்குது. நிறையாவே இப்போ நான் கட்டிங்ஸ் போட்டு நிறையா வந்து செடி உருவாக்கி என் ஃப்ரெண்ட்ஸுக்கெலாம் வந்து நான் ஷேர் பண்ணியிருக்கிறேன். இது பாருங்கள், இது வந்து அடினியம். இதுதான் வந்து நமக்கு அடினியம் தெரியும் எனக்கு. இதுவும் நல்லாவே பூத்துட்ருக்குது. அலமெண்டாவும் நம்ம தோட்டத்தில் 2 செடி இருக்குது எல்லோ கலரில். அது வந்து ஒன்று வந்து இப்போ தான் நம்ம ரீபாட்டிங் பண்ணி வச்சுருக்கோம். இன்றைக்கி நம்ம சாமந்தி பறிக்கலை, அவ்வளோதான். இன்றைக்கி நான் வந்து தோட்டத்தில் இருக்கிற அறுவடையெல்லாம் சூப்பராக முடிச்சிருச்சு. கலர்ஃபுல்லான அறுவடை உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.